12ஆம் வகுப்பு தமிழ் ஒரு மதிப்பெண் வினாக்கள். இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களை வந்து நீங்கள் தெளிவாக படிக்கணும். எல்லா புக் பேக் கொஷின்ஸ், அப்புறம் இன்சைடில் இருக்கிறது கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்கள் படித்து தான் ஆகணும். இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை வந்து 14 ஒரு மதிப்பெண்கள் இல்லையா, அதில் 10 வந்து எப்படியும் புக் பேக் வெளியே கேட்பாங்க, மீதி 4 வந்து புக்குக்கு இன்சைடு தான் கேட்பாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து படிக்கணும். கொஷின் ஆன்சரில் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் எஃபெக்ட் போட்டு கட்டுரையாக இருந்தாலும் அந்த செயல் பகுதி உள்ள வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்கும் பொழுது அவங்க முழு மதிப்பெண்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுவே இந்த ஒன் வேர்டில் இருக்கக்கூடிய கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக இந்த ஒரு மதிப்பெண்களை வந்து அவங்க கொடுத்து தான் ஆகணும். அதனால் இந்த 14 ஒன் மார்க்கையும் தயவு செஞ்சு நீங்கள் தவற விடாதீங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதிட்டு அதை நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஒன் மார்க்குக்குன்னு தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதுறது இதெல்லாம் அவசியம் இருக்குது. இருந்தாலுமே நிறைய பேர் ஒன் வேர்டை மட்டும் விட்டுருவாங்க. நம்ம கொஸ்டின் ஆன்சரை ஃபஸ்ட்டு படிச்சுப்போம், லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு மதிப்பெண்ணுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து படிக்கலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. ஒரு லெசனை எடுத்தீங்கன்னா நீங்கள் படிக்கும்போதே அதில் இன்சைடில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்கள் நீங்கள் எப்படியும் வந்து ஒரு குருவினா நெடுவினாலாம் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு வரும். அதை நீங்கள் தனியாக எடுத்து ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிங்க. ஒரு கேள்வியாக எழுதி அதுக்கு பதிலை எழுதுங்க. நீங்களாக தனித்தனியாக ஒவ்வொரு இயலுக்குமே அதுக்கு பின்னாடியே ஒரு தனியாக ஒரு நோட்டு போட்டு ஒவ்வொரு இயலுக்கும் உள்ள ஒரு சரியான விடையை வந்து குறைஞ்சது ஒரு 20 30 ஒரு இயலுக்காக எழுதுங்க. அது மாதிரி எழுதி நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த 14 ஒன் மார்க்கையும் நம்ம தவறாமல் நம்ம வாங்க முடியும்.